திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எனையடைந்த குட்டம் வினை மிகுந்த பித்தம் எரிவழங்கு வெப்பு வலி பேச. எனையடைந்த குட்டம் வினை மிகுந்த பித்தம் எரிவழங்கு வெப்பு வலி பேச. இகலி நின்றலைக்கும் முயலகன் குலைப்பொடு இருமலென்றுரைக்கும் இவையோடே. இகலி நின்றலைக்கும் முயலகன் குலைப்பொடு இருமலென்றுரைக்கும் இவையோடே. மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கிவிட்டு மடியாதே. மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கிவிட்டு மடியாதே. மருவியின்றனக்கு மரகதம் சிறக்கும் மயிலில் வந்த முத்தி தரவேணும். மருவியின்றனக்கு மரகதம் சிறக்கும் மயிலில் வந்த முத்தி தரவேணும். நினைவணங்கு பத்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நினைவணங்கு பத்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நிலைபெறும் திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கும் முருகோனே. நிலைபெறும் திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கும் முருகோனே. திணை விளங்கலுற்ற புனையிளங்குரத்தி செயலறிந்தணைக்கும் மணிமார்பா. திணை விளங்கலுற்ற புனையிளங்குரத்தி செயலறிந்தணைக்கும் மணிமார்பா. திசைமுகன் திகைக்க அசுரரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. திசைமுகன் திகைக்க அசுரரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.